என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 26ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆவியானவரின் நடத்துகை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் முதல் 5 வசனங்கள். பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்போஸ்தலர் 13:2. அப்போஸ்தலர் நடபடிகளின் இந்த 13ஆம் அதிகாரம் முதல் இறுதி வரை பவுலடிகளாரின் நடவடிக்கைகளே சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்தியோகியா சபையிலே 5 ஊழியர்கள் இருந்ததாக முதலாம் வசனம் கூறுகிறது. அதில் முதலாவது பர்னபாவும் கடைசியில் சவுலும் கூறப்படுகிறார்கள். ஆனால் அடுத்து சொல்லப்படும் போதெல்லாம் பர்னபாவை விட பவுலுக்கே முதலிடம் கொடுக்கப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், சவுல் பவுலாகி விடுகிறார். சவுலுக்கும் பவுலுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடு, சவுல் என்பது எபிரேய பெயர், பவுல் என்பது கிரேக்க பெயர். பிற நாடுகளில் ஊழியம் செய்த ஒருவருக்கு அவர் கூறும் இயேசு கிறிஸ்து எபிரேயருக்கு மட்டுமல்ல எல்லா நாட்டினருக்கும் உரியவர் என்பதை சொல்ல பவுல் என்ற கிரேக்க பெயர் உதவியாய் இருந்திருக்கலாம். இந்த முதலாம் வசனத்திலே ஏரோதுடனே வளர்க்கப்பட்ட மனாயின் என்றொருவரை பார்க்கிறோம். சென்ற அதிகாரத்தில் ஏரோது பெருமையோடு பிரசங்கித்து பின் புழுபுழுத்து இறந்ததை பார்த்தோம். ஆனால் அவனோடு வளர்க்கப்பட்ட மனாயீனை ஒரு ஊழியக்காரனாய் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் ஆட்சிக்குள் இருக்கும்போது எந்த நிலையிலும் எவரும் பரிசுத்தமாய் மாற முடியும். அந்தியோகியாவில் இருந்த ஊழியர்கள் ஆராதனை செய்து உபவாசித்தனர் என்றும் அப்போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களுடன் பேசினார் என்றும் பார்க்கிறோம். இந்த வகையான அர்ப்பணிப்பு இருக்கும்போது மட்டுமே ஆவியானவர் பேசுவார்.
ஊழியத்திலே இங்கே ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. பவுல் பிரிந்து பல புதிய இடங்களுக்கு போய் கிறிஸ்துவின் நற்செய்தியை பரப்புகிறார். அப்படியே பவுலும் பர்னபாவும் செலுக்கியா, சீப்புருதீவு, சாலமி, பாப்போ என்ற இடங்களுக்கு சென்றார்கள். பவுலும் பர்னபாவும் அனுப்பப்படும் முன் மீண்டும் ஊழியர்கள் உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். பவுல் பர்னபா மீது கைகளை வைத்து அனுப்புகிறார்கள். இயேசுவும் தன் ஊழியத்தை தொடங்கும் முன்
வனாந்திரத்துக்குச் சென்று
40 நாட்கள் உபவாசித்தார் என்பது நினைவு கூறப்பட வேண்டும். ஊழியத்திற்கு அடித்தளம் உபவாச ஜெபம். ஊழியத்திற்கு அடித்தளம் உபவாச ஜெபம். ஜெபம். தேவனே, நானும் சிறு சிறு ஊழியங்களை செய்ய விரும்புகிறேன். என்னை தகுந்த வகையில் ஆயத்தப்படுத்த உதவி செய்யும். ஆமேன்.